நிறைய பேர் வந்து வாந்தி எடுக்கிறான் என் புள்ள அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா அம்மா கஷ்டமாக இருக்கும், அவங்க அப்பாவும் ரொம்ப டென்ஷனாக இருப்பார், எதை கொடுத்தாலும் வாந்தி எடுக்கிறான் சார், அப்படியே தயிர் தயிராக வருது சார் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் நீ குழந்தைங்க பார்த்தா குழந்தை சிரிச்சிட்ருக்கும். இப்போ வாந்தி எடுக்கிறவங்க யாராவது சிரிக்க முடியுமா? சிரிக்க முடியாது. ஆனால் குழந்தை பார்த்தா ஜாலியாக சிரிச்சிட்ருக்கும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த குழந்தை தாய்ப்பாலை குடிக்கும்பொழுது அந்த உறிஞ்சுது இல்லையா பாப்பா, நல்ல ஃபோர்ஸ் வச்சு உரியும் போது அந்த பாலோட காற்றும் வரும்.
ம். ஆமா. ஆ. ஓ!
இந்த பாப்பா வந்து பாலோட காற்றையும் சேர்ந்து குடிக்குது. அதுக்கு தான் ஏரோஃபேஜியான்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த காற்று என்ன பண்ணும், அப்படியே உள்ளே போகும். இப்போ பால் வெயிட்டா காற்று வெயிட்டா?
பால் தான் வெயிட்டு.
பால் வெயிட். ஸோ அப்போ வெயிட்டான பால் கீழே இங்கே இருக்கும், காற்று மேலே இருக்கும்.
மேல இருக்கும்.
இப்போ காற்று இங்கே இருந்தால் நமக்கு எவ்வளோ டிஸ்கம்ஃபர்ட் இருக்கும்.
ஆமா.
ஆனால் அந்த குழந்தை பண்ணும் பழக்கம் துப்பும். அது இது குழந்தை தானாக செய்யக்கூடிய ஒரு நடவடிக்கை.
ஓ!
எனக்கு இது இங்கே காற்று இருக்குது, அதை நான் வெளில அனுப்புகிறேன்.
Okay, okay.
இது ஒரு நார்மல் ஃபினாமினன்.
ஓகே.
அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த குழந்தைய உட்கார வச்சு முதுகில் தட்டுவோம், பர்பிங் சொல்லுவோம், தட்டுவோம்.
ஆமா, ஆமா, ஆமா.
அது எதுக்குன்னா இந்த இதை ரிலீஸ் பண்ண.